படம் வந்து பார்த்தீங்கன்னா போகிறதே தெரியாது. 2.5 மணி நேரம், 2.25 மணி நேரம் அவ்வளோ வந்து. ஸோ லாஸ் வந்து ரெண்டு பக்கம் தான் இருக்குது. நீங்கள் தக் லைஃப் ஓட விடலைன்னா உங்கள் படம் ஓடாது, அதான் நடக்கும்.
இங்க ஓடாது.
இங்கே ஓடாது, அதான் நடக்கும்.
ஓகே.
இது அது இப்போ புரியுதுங்களா? ரெண்டு தரப்பில் அவங்க சொல்கிறதும் தவறு. படத்தை படமாக விட்டுருங்க, சரிங்களா? கமல் தனியாக வந்தாருன்னா அவருக்கு வந்து கருப்பு கொடி காட்டுங்க, கண்டனம் தெரிவிங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க, அதை செய்யுங்க. இப்போ கோளாறு எங்கே இருக்குது புரியுதுங்களா? இங்கே தமிழ் சினிமா ஏன் விளங்காமல் போயின்னு இருக்குதுன்னா இப்படி பேசுறதுனால தான். ஏற்கனவே 4 4 சங்கம் வச்சுருக்கிறான் ஒவ்வொருத்தனும். கமல் வந்து ஒரு மூத்த நடிகர்னா ஒரு பொறுப்பு வேணும் சார். சமூக கலைஞனுக்கு ஒரு சமூக பொறுப்பு வேணுன்ற நான். நீங்கள் ஒரு மொழிப்பற்றை காட்டிலும் மொழிப்பற்று இருக்கணும், எல்லாருக்கும் இருக்குது. அதை தாண்டி ஒரு சமூக பற்று வேணும்ல. அங்கே இருக்கிற மக்களுடைய நிலைமை என்னன்னு பாருங்க, உங்கள் தனியாக சினிமா இண்டஸ்ட்ரி என்னன்னு பாருங்க. இப்போ உங்களுக்கு ஒரு 100 தேட்டர் கிடச்சிருக்காங்க, அது இல்லாமல் போச்சு. என்ன முடிவு இருக்குன்னு 4 இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சொல்கிறேன் நான். ஆனால் உங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஏன்னா நீங்கள் 200 கோடி போட்டு 600 கோடி எடுத்துட்டீங்க. எதில்? விக்ரமில். அதுக்கு முன்னாடி உங்கள் நிலைமை வேறு, வீடு அடமானம் போய் ஏலத்துக்கு வந்து ரோட்டுக்கு வந்துட்டீங்க. இப்போ அந்த படம் உங்களுக்கு தூக்கி கொடுத்துடுச்சு. இப்போ அந்த பணம் உங்களை பேச வைக்குது. உங்களுக்கு உண்மையிலேயே தமிழ் மொழி பற்றுன்னு கேட்டால் இது வரைக்கும் நீங்கள் செஞ்சது என்ன தமிழ் மொழிக்கு? கமல், இது வரைக்கும் நீங்கள் தமிழ் மொழி வளர்ச்சிக்கு நீங்கள் செஞ்சது என்ன?